Anura Kumara Dissanayake ஜனாதிபதியானதுக்கு பிறகு அவரால் சில தீர்மானங்கள் எடுக்கப்படுறதுக்கு முதல்லையே, அதிரடியான அறிவிப்புகள் வெளியிடப்படுறதுக்கு முதல்லையே சில சம்பவங்கள் தானாவே நடந்து வருது. சிலர் தாங்களாவே முன் வந்து ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க, பதவிகள்ல இருந்து விலகி இருக்கிறாங்க. சிலர் தங்களுடைய அதிசொகுசு வாகனங்களை தொடர்ச்சியா கையளிச்சு கொண்டிருக்கிறாங்க. அமைச்சர்கள், அமைச்சு அதிகாரிகள் ஜனாதிபதி செயலகத்திட்ட சில வாகனங்களை ஒப்படைச்சிருக்கிறாங்க. சில வாகனங்கள் யாரால யார்கிட்ட ஒப்படைக்கப்பட்டதுன்னு சொல்லி கூட தெரியாது. இன்றைக்கும் அந்த மாதிரியான ஏராளமான வாகனங்கள் அரசாங்கத்திட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இதே நேரம் சில ஆளுநர்கள் மாற்றப்பட்டிருக்கிறாங்க, புதிய நியமனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அமைச்சர்கள் 2 பேர், பிரதமராலையும் அமைச்சர் விஜித ஹேரத்தாலையும் சில மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. குறிப்பா பாஸ்போர்ட் வரிசையை நிப்பாட்டுறதுக்கான ஒரு திட்டம் சம்பந்தமான அறிவிப்பு வெளியாகி இருக்கு. அரசாங்கத்தினுடைய இன்றைய நடவடிக்கைகள் எப்படி இருந்ததுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய பதவியேற்பு நிகழ்வு எப்படி நடந்ததுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எளிமையான முறையில ஜனாதிபதி செயலகத்தில் அந்த நிகழ்வு நடந்தது. ஆனா இதுக்கு முதல்ல அந்த மாதிரியான எளிமையான நிகழ்வுகளை பார்க்க முடியல. பிரம்மாண்டமான முறையில தான் பதவியேற்பு நிகழ்வுகள் நடத்தப்படும். அதுலயும் குறிப்பா ராஜபக்ச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஜனாதிபதியா பதவியேற்ற சந்தர்ப்பங்கள், அது மஹிந்த ராஜபக்சவா இருக்கலாம், கோட்டாபய ராஜபக்சவா இருக்கலாம், இவங்க எல்லாருமே பதவியேற்ற சந்தர்ப்பத்தில் பிரம்மாண்டமான முறையில தான் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முதல் தடவையா மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியா பொறுப்பேற்ற சந்தர்ப்பத்தில் பதிவு செய்யப்பட்டு ஊடகங்கள்ல வெளியான காட்சி இன்றைக்கு திரும்பவும் சோசியல் மீடியா பக்கங்கள்ல வைரலாகி இருக்கு. ஒரு அரசர் எப்படி பொதுமக்கள் முன்னிலையில தோன்றுவாரோ அதே மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்ததுன்றது பலருக்கும் ஞாபகம் வரும். அந்த காட்சியை முடிஞ்ச நான் பக்கத்துல போடுறேன், நீங்களும் பாருங்க. ஆனா அனுரகுமார திசாநாயக்கவினுடைய பதவியேற்புன்றது எளிமையான முறையில நடந்திருந்தது. இதுவே ஒரு மிக சிறந்த முன்னுதாரணம் என்ற மாதிரியான ரெண்டு விதமான ஒப்பீடுகள் இன்னைக்கு சோசியல் மீடியால பேசப்பட்டு கொண்டு வரதை பார்க்க முடியுது. அரசாங்கத்தினுடைய அதிரடியான நடவடிக்கைகள் என்று சொல்லி பார்க்கிற நேரத்தில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வர்றதுக்கு முதல்லயே ஒரு கொள்கையா சொன்ன விஷயம், அமைச்சர்களா இருக்கலாம், அரச அதிகாரிகளா இருக்கலாம், வாகனங்களினுடைய எண்ணிக்கைகள் குறைக்கப்படும், பொதுமக்களுடைய வரிப்பணம் வீண்விரயம் செய்யப்படுறது தவிர்க்கப்படும் என்ற வாக்குறுதி ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தது. இதை தவிர பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்படுற பெர்மிட், விசேடமான வாகனங்களுக்கான வரி சலுகை உடனடியாக ரத்து செய்யப்படும் என்ற அறிவிப்பும் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்பு நடைமுறைப்படுத்தப்படுறதுக்கு முதல்லயே சிலர் தாங்களாவே முன்வந்து தங்களுடைய சொகுசு வாகனங்களை ஒப்படைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நேற்றும் இன்றைக்கும் ஏராளமான வாகனங்கள், கிட்டத்தட்ட 250க்கும் அதிகமான வாகனங்கள் இந்த மாதிரி ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அந்த இடத்துக்கு போன தேசிய மக்கள் சக்தியினுடைய தேசிய நிறைவேற்று குழுவினுடைய உறுப்பினர் வசந்த சமரசிங்க சில மிக முக்கியமான விஷயங்களை வந்து சுட்டிக்காட்டியிருந்தார். அமைச்சர்களும் அமைச்சு அதிகாரிகளும் ஜனாதிபதி செயலகத்திட்ட சிலர் பேர் விவரங்களோட வாகனங்களை ஒப்படைச்சிருக்கிறாங்க.
சில வாகனங்கள் யாரால ஒப்படைக்கப்பட்டதுன்ற விஷயமே தெரியாது, யார்கிட்ட ஒப்படைக்கப்பட்டதுன்றதும் தெரியாது. அப்ப இந்த வாகனங்கள் இதுவரைக்கும் யாரு பயன்படுத்தி இருக்கிறாங்கன்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி ஏற்படுது. இதை தவிர 280க்கும் அதிகமான வாகனங்கள் வேற தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுறதாகவும் ஒரு தகவல் இப்ப சொல்லப்படுது. ஒரு குற்றச்சாட்டா விமர்சனமா முன்வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா ஜனாதிபதி செயலகத்தினுடைய பட்டியல்ல 800க்கும் அதிகமான வாகனங்கள் இருக்கு. இந்த 800க்கும் அதிகமான வாகனங்கள்ல 29 வாகனங்கள் அதிசொகுசு வாகனங்கள், சாதாரணமான வாகனங்கள் கிடையாது. 29 வாகனங்கள் காணாம போயிருக்கின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த 29 வாகனங்கள் எங்கன்றது இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது. இது வெவ்வேறு காலப்பகுதிகளில் காணாம போன வாகனங்கள் என்று சொல்லப்படுது. இதுக்கு முதல்ல ஜனாதிபதிகளா இருந்த எல்லாருமே அதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டியிருக்கு. மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க, கோட்டாபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா, இந்த மாதிரி எல்லாருடைய ஆட்சி காலத்திலையும் சேர்த்து தான் 29 வாகனங்கள் காணாம போயிருக்கின்ற தகவல் கூட இப்ப தெரிய வந்திருக்கு. இதை தவிர 200க்கும் அதிகமான வாகனங்கள் வேற நபர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான நபர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, நண்பர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம், மனைவிக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம், அவருடைய உறவினர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி 200க்கும் அதிகமான வாகனங்கள் அரச அதிகாரிகளால கூட பயன்படுத்தப்படாம வேற தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுதுன்ற ஒரு தகவல் கூட இப்ப வெளிவந்திருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஏராளமான வாகனங்கள் காலி முகத்திடல் பகுதியில ஜனாதிபதி செயலகத்துக்கு பக்கத்துல சாரணர் வீதி பகுதியில நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கு. இதை பார்வையிடுறதுக்காக கூட ஏராளமான பொதுமக்கள் தொடர்ச்சியா அங்க போய் கொண்டிருக்கிறாங்க. இப்படி நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கிற வாகனங்கள் சம்பந்தமா அடுத்த கட்டம் என்ன மாதிரியான தீர்மானம் எடுக்கப்படும், நடவடிக்கை எடுக்கப்படும் என்றதை பற்றின ஒரு தெளிவான தகவல் இதுவரைக்கும் தெரியாது. ஆனாலும் கூட தேசிய மக்கள் சக்தியினுடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் அமைச்சர்களா இருக்கலாம், அரசு அதிகாரிகளா இருக்கலாம், இந்த மாதிரியான சொகுசு வாகனங்கள் என்ற பேச்சுக்கு இனி இடம் கிடையாது. மக்கள் எதிர்பார்த்த மாற்றம் கூட இதுதான். வெறும் 3 நாட்கள்லேயே இந்த மாதிரி ஏராளமான வாகனங்கள் நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கு. இதுக்கான எரிபொருள் மற்ற மற்ற கொடுப்பனவுகள் என்று சொல்லி பார்க்கிற நேரத்தில் இந்த 3 நாட்கள்ல மட்டும் பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் மக்களுடைய வரிப்பணம் வீண் விரயமாகிறது, தடுத்து நிப்பாட்டப்பட்டிருக்கு. மற்ற மோசடிகளோட ஒப்பிடுற சந்தர்ப்பத்தில் இது ஒரு குறைவான தொகையா இருந்தாலும் கூட ஒரு முன்மாதிரி காட்டப்பட்டிருக்கு, ஒரு உதாரணமா இந்த சம்பவம் காட்டப்பட்டிருக்கு. தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியில மக்களுடைய வரிப்பணம் வீண் விரயமாகாது என்றதை காட்டுறதுக்கான ஒரு சம்பவமா கூட இந்த வாகனங்கள் நிப்பாட்டப்பட்டிருக்கிற சம்பவத்தை பார்க்க முடியும். பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். நேற்றிலிருந்து பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கு. இதுக்கான வர்த்தமானி அறிவித்தலும் வெளியிடப்பட்டிருந்தது. பாராளுமன்றம் கலைக்கப்படுறதுக்கு முதல் நேற்று நான் போட்டிருந்த காணொலியில வந்து சிலர் சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. ரெண்டு விதத்துல வந்து ஆட்சி கவிழ்ப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை நான் திரும்பவும் சொல்றேன். ஆட்சி கவிழ்ப்பு நடக்கக்கூடாது என்று சொல்லி யாராவது விரும்புவாங்களா இருந்தா தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி தொடர்ச்சியா நீடிக்கணும், அடுத்த 5 வருஷங்களுக்கு இருக்கணும் என்று சொல்லி மக்கள் விரும்புவாங்களா இருந்தா பாராளுமன்ற தேர்தலையும் தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை, அரசியல்வாதிகளை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டியிருக்கு. 113க்கும் அதிகமான உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களா தேசிய மக்கள் சக்தி சார்பில் போற சந்தர்ப்பத்துல தான் அந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சியா, இந்த விதமான சர்ச்சையும் சிக்கலும் இல்லாத ஒரு ஆட்சியா இருக்க முடியும். வேற கட்சிகள், எதிர்கட்சிகள் சேர்ந்து 113க்கும் அதிகமான ஆசனங்களை பெற்றுக்கொள்ற சந்தர்ப்பத்தில் வந்து அது நிச்சயமாவே ஒரு சட்ட ரீதியான ஆட்சி கவிழ்ப்பாதான் இருக்க முடியும். அதுதான் நேற்றைய காணொலியில நான் சொல்லியிருந்தேன். இந்த பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கு. இப்ப பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் அக்டோபர் 4ஆம் திகதியிலிருந்து 11ஆம் திகதி வரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட இருக்கு. நவம்பர் மாதம் 14ஆம் திகதி பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படும். புது பாராளுமன்றம் 21ஆம் திகதி கூடும் என்ற அறிவிப்பும் வெளியாகி இருக்கு. பாராளுமன்ற தேர்தலை நடத்துறதுக்கான நிதி சம்பந்தமான சில விஷயங்கள் இப்ப பேசப்பட்டு வருது. கிட்டத்தட்ட 11 பில்லியன் ரூபாய் திரும்பவும் செலவு செய்யப்பட இருக்கு. கடைசியா நடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான செலவு 10 பில்லியன் ரூபாய். இப்ப நடக்க இருக்கிற பாராளுமன்ற தேர்தலுக்கான செலவு 11 பில்லியன் ரூபாண்டு மதிப்பிடப்பட்டிருக்கு. இதுக்கான பணம் ஜனாதிபதிட்ட கேட்கப்பட இருக்கு. அது எப்படியுமே கொடுக்கப்படும். இந்த தேர்தலுக்கான ஏற்பாடுகளும் இப்பவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய பிரதேசத்திலிருந்து தெரிவு செய்யப்பட போற அந்த பாராளுமன்ற உறுப்பினர் யாருன்றதை நீங்க நல்லா சிந்திக்க வேண்டியிருக்கு. இதுக்கு முதல்ல ஓட் பண்ண அதே நபர்களுக்கு, அதே கட்சிகளுக்கு திரும்பவும் ஓட் பண்றதா, இல்லாட்டி புதிய முகங்களை அனுப்புறதா, இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சிக்கு வலு சேர்க்கிற மாதிரியான நபர்களை அனுப்புறதா என்றதை பொதுமக்கள், அந்தந்த பகுதிகளை சேர்ந்த மக்கள் இப்ப இருந்தே சிந்திக்க ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. ஜனாதிபதியினுடைய அடுத்த மிக முக்கியமான ஒரு நடவடிக்கையா மத்திய வங்கியோட ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியானதுக்கு பிறகு ரெண்டு விஷயம் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ரெண்டு பதவிகள்ல மாற்றம் செய்யப்படும் என்ற விஷயம் பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. குறிப்பா மத்திய வங்கியினுடைய ஆளுநரா இருக்கிற கலாநிதி நந்தலால் வீரசிங்கவா இருக்கலாம், இல்லாட்டி நிதியமைச்சினுடைய செயலாளர் மஹிந்த சிறிவர்தன், இந்த ரெண்டு பதவிகள்லையும் மாற்றம் ஏற்படுத்தப்படும் என்ற மாதிரியான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தது. ஆனா அந்த ரெண்டு பேரும் தொடர்ச்சியா அந்த பதவிகள்ல இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரோடையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறாரு. நாட்டினுடைய பொருளாதாரம் இப்ப எந்த நிலைமையில் இருக்கு என்றது சம்பந்தமான சில விஷயங்கள் இதுல பேசப்பட்டிருக்கிறதா செய்திகள் வெளிவந்திருக்கு. அரசியல் ரீதியான ஒரு தலையீடு மத்திய வங்கியோட இருக்காது என்ற மாதிரியான ஒரு செய்தியை சொல்றதாவும் இந்த நியமனங்கள்ல மாற்றம் செய்யப்படாமல் இருக்கிறத பார்க்க முடியும். என்ன நடக்கும் என்றது தெரியாது. சில நேரங்கள்ல எதிர்வரும் நாட்கள்ல அந்த பதவிகள்லையும் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்தது பிரதமர் ஹரிணி அமரசூரிய சில அமைச்சு பொறுப்புகளுக்கான பதவிகளை வந்து இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா சுகாதார அமைச்சுக்கு போய் எளிமையான முறையில வந்து அந்த பதவியையும் கடமைகளையும் அவங்க பொறுப்பேற்றுக் கொண்டிருந்தாங்க. சுகாதாரத்துறையிலையும் மிக முக்கியமான பல மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்ற வாக்குறுதி திரும்பவும் ஹரிணி அமரசூரிய பிரதமரால் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் வந்து இன்னைக்கு தன்னுடைய கடமைகளை பொறுப்பேற்றதுக்கு பிறகு ரெண்டு மிக முக்கியமான விஷயங்களை சொல்லியிருந்தாரு. ஒன்று, போலீஸ் துறையில வந்து எந்த விதமான அரசியல் தலையீடுகளும் இருக்காது. இதுக்கு முதல்ல இருந்த மாதிரியான அரசியல் தலையீடு பாதுகாப்பு துறையில் இருக்காது. குறிப்பா ஒரு போலீஸ் நிலையத்துக்கு பொறுப்பதிகாரி நியமிக்கப்படுற சந்தர்ப்பத்திலையும் அது ஓஐசி நியமிக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் கூட அரசியல் தலையீடு இதுக்கு முதல்ல இருந்திருக்கு. ஆனா தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியில் அந்த விதமான அரசியல் தலையீடு இருக்காது என்ற விஷயம் ஒரு வாக்குறுதியா திரும்பவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரால் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது இப்ப ஏற்பட்டிருக்கிற பாஸ்போர்ட்டுக்கான வரிசை. உலகத்துல எந்த நாட்டிலையுமே வெளிநாடு போறதுக்கு வரிசை இருக்கும், வெளிநாட்டுல இருந்து நாடு திரும்புற சந்தர்ப்பத்துல வரிசை இருக்கும். ஆனா பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்றதுக்கு பல கிலோமீட்டர்களுக்கு வரிசை இருக்கிற ஒரே ஒரு நாடு இலங்கையா மட்டும்தான் இருக்க முடியும். இந்த பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்றதுக்கு மக்கள் வரிசையில நிக்கிற செயற்பாட்டுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கப்படும், அதுக்கான ஒரு மாற்று திட்டம் தயாரிக்கப்படும் என்ற வாக்குறுதியும் அமைச்சரால் கொடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா அக்டோபர் மாதம் 15 தொடக்கம் 20ஆம் திகதிக்குள்ள இதுக்கான மாற்று திட்டம் தயாரிக்கப்படும், அந்த வரிசை முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்ற மாதிரியான ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இதே நேரம் சில ஆளுநர்களுக்கு இன்றைக்கு நியமனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. கிழக்கு மாகாணத்தினுடைய ஆளுநரா ஜெயந்தலால் ரத்னசேகர் என்று சொல்லப்பட்ட ஒரு பேராசிரியர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். வடக்கு மாகாணத்தினுடைய ஆளுநரா நாகலிங்கம் வேதநாயகம் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுக்கு முதல்லையும் அவர் வடமாகாணத்தினுடைய ஆளுநராக செயற்பட்டவர். நேரடியான கடுமையான அரசியல் அழுத்தத்தை அவர் கடந்த காலத்திலையும் எதிர்நோக்கி இருந்தார். இப்ப திரும்பவும் வடமாகாணத்துக்கான ஆளுநரா நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுக்கு முதல்ல ஆளுநராக இருந்த PSM Charles தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிருந்தாங்க. தென் மாகாணத்தினுடைய ஆளுநரா பந்துல ஹரிச்சந்திர என்று சொல்லப்பட்ட நபர் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. மத்திய மாகாண ஆளுநரா பேராசிரியர் சரத் அபேகோன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். வடமேல் மாகாணத்தினுடைய ஆளுநரா திஸ்ஸ வர்ணசூரியவுக்கு நியமனம் கொடுக்கப்பட்டிருக்கு. சப்ரகமுவ மாகாணத்தினுடைய ஆளுநர் பதவி சம்பா ஜானகி என்று சொல்லப்பட்ட நபருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சில மிக முக்கியமான பதவிகளில் தொடர்ச்சியான மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டு வருது. இதே நேரம் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இன்றைக்கு இரவு நாட்டு மக்களுக்கு ஒரு விசேடமான உரையை நிகழ்த்திருக்கிறார். அதுல அரசாங்கத்தினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் சம்பந்தமான சில மிக முக்கியமான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். அது என்னன்றதை அடுத்த காணொலியில பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.